வணக்கம். இது IBC தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. ஈயத்தை பார்த்து பித்தளை ஈயென இழித்ததாம் என ஒரு பழமொழி உண்டு. அந்த பழமொழியை நினைவூட்டும் வகையில் ஈழத்தமிழர்களின் உள்ளூர் அரசியல் பரப்பின் அவலட்சண அதகலங்கள் நகர்த்தப்படுகின்றன. தடியெடுத்தவனெல்லாம் தண்டல்காரனாகிவிடும் கைங்கரியங்களுக்கும் உள்ளக சதிகளுக்கும் இங்கு குறைவு ஏதுமில்லை. தனக்கு ஆபத்து இருப்பதான சீன்களை போட்டு ஸ்ரீலங்கா அதிரடிப்படையின் பாதுகாப்பை பெற்று உலா வந்த முகங்களே இப்போது KP Sundarambal பாணி பாட்டு போல பார் லைசன்ஸ் பட்டியல் வெளிவர தாமதிப்பது என்ன என்ன என லாவணி பாடுவது ஈயத்தை பார்த்து பித்தளை இழித்த கதையை நினைவூட்டிக் கொள்கிறது. ஸ்ரீலங்காவின் பொது தேர்தலுக்குரிய வேட்புமனு தாக்கல்கள் யாவும் இந்த வாரத்துடன், அதுவும் எதிர்வரும் வெள்ளியன்று நண்பகலுடன் முடிவுக்கு வரவுள்ளதால் எதிர்வரும் 2.5 நாட்களும் கட்சிகள் தமது வேட்புமனு தாக்கலில் அதகலப்படுத்தும் நாட்களாக மாறும் என்பது நிதர்சனம். இந்த நிதர்சனத்தை உறுதிப்படுத்துவது போலவே நொமினேஷன் மேனியா நகர்வுகள் அதிரி புதிரியாக இடம்பெற்றுக் கொள்கின்றன. இந்த அதிரி புதிரிகளுக்குள் பதவி விலகல் அறிவிப்புகள், பதவி விலகல் கடிதம் கிடைக்கவில்லையே என்ற பதிலுரைகள், பதவி விலகிக் கொள்வதான போக்கு காட்டல்கள், ஆமாம் போடும் அல்லக்கைகளுக்கு மட்டுமே வாய்ப்பளித்துக் கொள்ளும் வேட்புமனு பட்டியலின் பிரசன்னங்கள், வேட்புமனு வாய்ப்புக்காக வீர தீரங்களை சுருட்டி வைத்துவிட்டு பம்மி பதுங்கிக் கொள்ளும் காட்சிகள், அதேபோல உட்கட்சியில் முரண்டு பிடிக்கும் எதிராளியை கலற்றிவிட்டால் அவர் வெளியகத்தில் சவாலாக இருக்கும் பகையாளியை பலப்படுத்தி விடுவாரே என்ற அச்சத்தில் வழங்கப்படும் வேட்பு மனுக்கள் என்ற பல கணக்குகள் தமிழர்களின் அரசியல் முற்றத்தில் தெரிகின்றது. இதற்கும் அப்பால் ஆடுவகை ஆனால் குட்டி உறவு என்ற வகையில் ஒற்றையாட்சி கட்டமைப்பு அரசு தலைவர் தேர்தல் என்ற ஆடுதான் பகை, ஆனால் அதே ஒற்றையாட்சி கட்டமைப்பில் உள்ள நாடாளுமன்ற தேர்தல் என்ற குட்டி உறவு என்ற வகையிலான வேட்புமனு தாக்கல்களும் இடம்பெறுகின்றன. இன்னொரு புறத்தே கொழும்பில் உள்ள இந்தியாவின் ஆடம்பர விடுதி குழுமத்தின் ஒரு விடுதியான இரத்தின தீவு என்ற அர்த்தப்படுத்தலுக்குரிய ITC ரட்ன தீப விடுதியிலும் தமிழ் தேசிய அரசியலை டயஸ்போரா வணிக புள்ளியொன்று கையகப்படுத்த முனைவதற்கான கமுக்கங்கள் இடம்பெறுவது தொடர்பான கதைகளும் நீட்சி வருகின்றன. ஈழத்தமிழர்களின் உள்ளூர் அரசியல் முற்றத்தில் குடுமி பிடிகள் தொடரும் பின்னணியில் இந்த தேர்தலில் மக்களுக்காக வினைத்துறனுடன் பணியாற்றக்கூடிய வேட்பாளர் முகங்களை கண்டுபிடிக்க முடியாமல் கட்சிகள் திணறிக் கொள்வதை அவர்கள் சமர்ப்பிக்கும் வேட்புமனு தாக்கல் பட்டியலை பார்த்தாலே புரிந்து கொள்ள முடிகின்றது.
ஸ்ரீலங்காவில் கடந்த மாதம் AKD ஆகிய அனுரகுமார திசாநாயக்கா முதன்மை தலையாரியாக கொலுவிருந்த பின்னர் பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ற ஆரவாரங்கள் ஈழத்தமிழர்களின் அரசியல் முற்றத்தில் எழ தலைப்பட்டாலும் பொது அரங்குக்கு வராத ஆனால் வினைத்திறனுள்ள அரசியல் செயற்பாடுகளில் ஈடுபடக்கூடிய முகங்களை தேடிப்பிடிக்க தமிழ் தேசிய கட்சிகளால் இயலவில்லை. ஆனால் தமிழர்களின் அரசியல் முற்றத்தில் இவ்வாறான வினைத்திறனுள்ள முகங்கள் இல்லாமல் இல்லை. எனினும் இவ்வளவு காலமாக தமிழ் அரசியல்வாதிகள் செய்த அசிங்கங்கள் அவர்களை கடுமையாக விரக்திப்படுத்துவதால் அவர்கள் பிச்சை வேண்டாம் நாயப்படி என்ற வகையில் இந்த தேர்தல் களத்தை நோக்கி முன்னகராமல் பின்வாங்கிக் கொள்வதால் மீண்டும் பழைய குருடி கதவை திறவடி பாணி வேட்பாளர்களின் பட்டியல்களையே காண கிடைக்கிறது. ஆனால் தென்னிலங்கை தேர்தல் களத்தை பொறுத்தவரை இந்த முறை தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்கா மேற்பார்த்த தேசிய மக்கள் சக்தி ஒரு புதிய பாணியை அறிமுகப்படுத்தியதாலேயோ என்னவோ தென்னிலங்கை கட்சிகளும் புதிய முகங்களை தேட தலைப்படுகின்றன. அதிலும் குறிப்பாக AKDR-இன் தேசிய மக்கள் சக்தி இந்த விடயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்து வாரிசு அரசியல் இல்லாத முகங்கள், செல்வந்த குடும்பங்களை சாராத முகங்கள், கடத்தல் மற்றும் கப்பங்களை கோராத முகங்களை களமிறக்க முனைப்பு காட்டுவதால் தேசிய மக்கள் சக்தியின் தென்னிலங்கை வேட்புமனு பட்டியலில் பொறியியலாளர்கள், வைத்தியர்கள், சட்டத்தரணிகள், வணிகர்கள், கலைஞர்கள், மாணவ தலைவர்கள், விவசாய தலைவர்கள் என சில புதிய முகங்களை உள்ளடக்கும் நகர்வுகள் மும்முரமாக இடம்பெற்றுக் கொள்கின்றன. தமது இந்த நகர்வின் மூலம் 1948ஆம் ஆண்டுக்கு பின்னர் இலங்கை தீவின் அரசியல் வரலாற்றில் ஒரு மாத்தி யோசி பாணியில் வேட்பாளர்கள் உருவாகி கொள்வார்கள் எனவும் அந்த அணி குறிப்பிடுகிறது. ஆனால் தமிழர்களின் அரசியல் பரப்பில் அவ்வாறான புதிய முகங்களை பெரிதும் காண கிடைக்கவில்லை. மாறாக தமிழர்களுக்கு தம்மை விட்டால் அரசியல் செய்ய ஆட்கள் இல்லை என்ற அகங்காரத்துடன் தம்மையே இந்த தேர்தலில் பிரதான வேட்பாளர் உற்சவ மூர்த்திகளாக்கிவிட்டு தமக்கு தோதான அல்லக்கைகளை மற்றும் சில வேட்பாளர் என்ற பட்டியலுக்குள் இணைத்து காட்சிப்படுத்தப்படும் வேட்புமனு பட்டியல்களைத்தான் கண்டுகொள்ள முடிகிறது. இதன் அடிப்படையில் தமிழரசு கட்சி சார்பாக சுமந்திரன் பகிரங்கப்படுத்திய யாழ்ப்பாண தேர்தல் மாவட்ட வேட்பாளர் பட்டியலில் உள்ள சுரேகா சசீந்திரன் என்ற முகம் விமர்சனத்துக்குள்ளாக்கப்படுகின்றது. இந்த முகம் அருண் சித்தார்த்துடன் இணைந்து நிற்கும் நிழற்படமும் வந்துள்ளது. அதேபோல அனுரகுமார திசாநாயக்காவுடன் நிற்கும் இன்னொரு நிழற்படமும் வெளிவந்து சர்ச்சைகளை உருவாக்க தலைப்படுகின்றது. ஒருபுறம் AKDR எனவும் மறுபுறம் தமிழ் தேசிய உணர்வை மலினப்படுத்தும் அருண் சித்தார்த் எனவும் படமெடுத்து சில அதிரிபுதிரி காட்சிகளை செய்யும் ஒருவர் தற்போது தமிழரசு கட்சியின் வேட்பாளர் பட்டியலில் நிற்பது புதிசு கண்ணா புதிசு பாணியிலான ஒரு போர்மிலாவையும் உருவாக்க தலைப்படுகிறது. பெண் வேட்பாளர்களுக்கு இடமளிப்பது என்ற வகையில் சுமந்திரன் தெரிவு செய்த இந்த பாணியானது அவர் மீதான தென்னிலங்கைக்கான முகவர் அரசியல் குறித்த குற்றச்சாட்டையும் வலுப்படுத்த தலைப்படுகின்றது. சுமந்திரன் தென்னிலங்கைக்கான முகவர் அரசியல் செய்வதாக இந்த வாரம் குற்றஞ்சாட்டி தமிழரசு கட்சியின் அனைத்து பொறுப்புகளையும் துறந்த சட்டவாளர் தவராஜாவின் கருத்தும் இந்த விடயத்தில் மீண்டும் எதிரொலிக்க தலைப்படுகின்றது.
இதற்கிடையே தமிழரசு கட்சிக்குள் சுமந்திரனின் சர்வாதிகார போக்கு தலைவிரித்து ஆடுவதாகவும் தனக்கு துதிபாடி கொள்பவர்களைத்தான் அவர் பெண் வேட்பாளர்களாக நியமித்துள்ளதாகவும் தமிழரசின் மகளிர் அணி சுமந்திரன் மீது கடுமையான ஒரு பிளிட்ஸ்கிரிக் தாக்குதலை தொடுத்துள்ளது. யாழ் மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களைச் சேர்ந்த பெண்கள் பிரிவு யாழ் ஊடக அமையத்தில் இந்த அல்லக்கை அரசியல் சதியை போட்டுடைத்துள்ளது. கட்சிக்காக உழைத்த பெண்களை அவமானப்படுத்தும் வகையில் பெண் வேட்பாளர்கள் தெரிவு இடம்பெற்றதாகவும் இது சுமந்திரன் செய்த சதியெனவும் பெண்கள் அணி குற்றம் சாட்டியுள்ளது. எதிர்வரும் தேர்தலில் யாழ்ப்பாணத்தில் போட்டியிடுவதற்காக பெண்கள் அணியிலிருந்து 5 பேர் 2 வார காலத்துக்கு முன்னதாகவே விண்ணப்பித்த போதிலும் வவுனியாவில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து வெளியிட்ட சுமந்திரன் இதுவரை தமது கட்சியில் பெண் வேட்பாளர்கள் போட்டியிடவில்லை எனவும் காடுகள், மலைகள், மேடுகள், பள்ளங்கள் தாண்டி பல இடங்களிலும் பெண் வேட்பாளர்களை தேடுவதாக எள்ளல் செய்ததாகவும் தமிழரசு கட்சியின் பெண்கள் பிரிவு குற்றம் சாட்டியுள்ளது. ஆனால் கடந்த 5ஆம் தேதி கட்சியில் உள்ள பெண்கள் வேட்பாளர் தகுதி நிலைக்கு விண்ணப்பிக்கவில்லை என குறிப்பிட்ட அதே சுமந்திரன் தான் மறுநாள் 6ஆம் தேதி 2 பெண்கள் விண்ணப்பித்ததாகவும் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டதாகவும் இந்த சதியை பெண்கள் பிரிவு போட்டுடைத்துள்ளது. இவ்வாறாக சுமந்திரனால் பெண் வேட்பாளராக தெரிவு செய்யப்பட்ட ஒருவர்தான் அருண் சித்தார்த்துடனும் அனுரகுமார திசாநாயக்காவுடன் நின்று நிழற்படம் எடுத்து தனது தமிழ் தேசிய உணர்வை வெளிப்படுத்திய காட்சியும் வந்திருக்கிறது. தமிழரசு கட்சியில் முந்திரி கொட்டியாக முந்தி நின்று எல்லாவற்றிற்கும் தனியாக சர்வாதிகாரத்தனமாக முடிவெடுக்கும் சுமோவின் ஆட்டம் இனிமேல் முடிவுக்கு வருமெனவும் தமிழரசு கட்சியின் பெண்கள் அணி பிடிசாபம் போட்டுள்ளது. கட்சிக்காக உழைத்தவர்களின் விண்ணப்பங்களை புறந்தள்ளி தனக்கு துதிவாடி தன்னோடு பயணிக்கக்கூடிய 2 பெண் கொத்தடிமைகளை வேட்பாளர்களாக சுமந்திரன் நியமித்துள்ளதாகவும் கராரான விமர்சனத்தை தமிழரசு கட்சியின் மகளிர் அணி செயலாளரான ரஜினி ஜெயபிரகாஷ், தமிழரசு கட்சியின் மகளிர் அணியைச் சேர்ந்த முன்னாள் பிரதேச சபை தவிசாளர் நாகரஞ்சினி ஐங்கரன், தமிழரசு கட்சியின் மகளிர் அணியைச் சேர்ந்த விமலேஸ்வரி ஆகியோர் தொடுக்கும் குற்றச்சாட்டுக்களை இலேசாக ஒதுக்கிக் கொள்ள முடியாது. ஆக மொத்தம் சுமந்திரனின் எதேச்சாதிகாரமான செயற்பாடுகளால் விரக்தியடைந்த வாக்காளர்கள் இந்த தேர்தலில் தமிழரசு கட்சிக்கு வாக்களிக்க தயங்கிக் கொள்வார்கள் என்பது நிதர்சனப்படுகின்றது. இதனால் தமிழரசு கட்சி இந்த தேர்தலில் கரையும் என்ற எதிர்வுகூறல்களும் தமிழரசு கட்சியின் கதை கந்தலாகும் என்ற கவலைகளும் தற்போது வீரியப்படுத்தப்படுகின்றன. கட்சியில் இவ்வாறான ஒரு நிலைமை தோன்றியமைக்கு இப்போது தலைக்கு மேல் வெள்ளம் வந்த பின்னர் சாணளவை காக்க பொறுப்பு துறப்பு காட்சிப்படுத்தலை செய்யும் கட்சியின் தலைவரான மாவை சேனாதிராஜாவும் ஒரு முக்கியமான காரணம் என்பதை இந்த இடத்தில் மறப்பதற்கில்லை. மாவை சேனாதிராஜா கடந்த காலத்தில் கமுக்கமாக சுமந்திரனுக்கு வழங்கிய ஆதரவுதான் இப்போது இந்த அளவுக்கு ஒரு கையறு நிலையை உருவாக்கி வீட்டை சிதிலப்படுத்தியதான விமர்சனங்களில் ஆதாரம் இல்லாமல் இல்லை. ஆனால் இப்போது கட்சியின் தலைமைத்துவத்திலிருந்து தான் விலகுவதாக அறிவித்துள்ள மாவை சேனாதிராஜா கட்சி தலைமை பொறுப்பை உடனடியாக ஏற்குமாறு கோரி சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியதாக கூறப்படுகிறது.
ஆனால் இதே நேரம் மாவை சேனாதிராஜா தான் பதவி விலகியதான கூறிய கடிதம் எதனையும் தனக்கு அனுப்பி வைக்கவில்லை என கட்சியின் செயலாளர் சத்தியலிங்கம் தெரிவிக்கின்றார். ஆக மொத்தம் தமிழரசு கட்சியில் ஒற்றையொரு மனிதன் செய்த சதிகள் மற்றும் சதிராட்டங்கள் இப்போது வீட்டையே முழுமையாக சிதிலப்படுத்துவது நிதர்சனமாகி வருகிறது. இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், இஸ்ரேலும் உலகில் உள்ள யூதர்களும் நேற்று அக்டோபர் 7 தாக்குதலை நினைவு கூர்ந்த நிலையில் ஈரான் மீதான தனது பதிலடி தாக்குதலால் ஏற்படக்கூடிய விளைவுகளின் அச்சம் இஸ்ரேலுக்கு ஒரு தயக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதான செய்திகள் வந்துள்ளன. இதனால் ஈரான் மீதான பதிலடி குறித்து இஸ்ரேல் ஒரு கவனமான மதிப்பீட்டை செய்வதாக CIA எனப்படும் அமெரிக்காவின் மத்திய புலனாய்வு முகமையின் இயக்குனர் வில்லியம் பேர்ன்ஸ் நேற்று குறிப்பிட்டார். இஸ்ரேல் ஈரான் மீது நடத்தக்கூடிய பதிலடி எந்த வடிவத்தில் இருக்கும் என்பதை தன்னால் ஊகிக்க முடியவில்லை என மழுப்பிக் கொண்ட CIA இயக்குனர், ஈரான் மீது நடத்தக்கூடிய இஸ்ரேலிய தாக்குதல் உலகளாவிய சக்திவள சந்தை மற்றும் உலக பொருளாதாரத்தில் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளும் என்பதால் ஈரான் மீது ஒரு தாக்குதலை நடத்த இஸ்ரேலுக்கு சில தயக்கங்கள் இருப்பதாகவும் குறிப்பிடுகிறார். இஸ்ரேல் தனது தாக்குதலில் ஈரானிய அணுசக்தி நிலையங்களை குறிவைப்பதை ஆதரிக்கப் போவதில்லை என கடந்த வாரம் அமெரிக்க அரசு தலைவர் ஜோ பைடன் கூறிய நிலையிலும், ஈரானில் உள்ள எண்ணெய் கிணறுகளை இஸ்ரேல் தாக்கக்கூடும் என்பதால் உலக சந்தையில் மசகு எண்ணெயின் விலை உயர்வடைந்து வரும் நிலையிலும் CIA இயக்குநரின் இந்த கருத்து வந்துள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேலுக்குரிய ஆயுத விநியோகத்தை நிறுத்துமாறு பிரெஞ்சு அரசு தலைவர் இமானுவேல் மெக்ரோன் விடுத்த அழைப்பு பிரான்சில் உள்ள யூத தலைவர்களை கொதிப்படைய வைத்துள்ளது. மெக்ரன் விடுத்த இந்த அழைப்பின் நோக்கம் காசா மோதல்களை நிறுத்தி ஒரு போர் நிறுத்தத்தை உருவாக்கும் அடிப்படையிலானது என்றாலும், பிரான்சில் உள்ள யூத சமூகமோ இஸ்ரேலுக்கு தொடர்ந்தும் உலகிலிருந்து ஆயுத விநியோகம் செய்யப்பட வேண்டும் என்ற கருத்தை வெளிப்படுத்தி இமானுவேல் மெக்ரன் மீதான விமர்சனத்தை தொடுத்துள்ளது. இதனால் நேற்று பிரான்சில் யூத அமைப்புகளின் பேரவை ஏற்பாடு செய்த அக்டோபர் 7 நினைவு நாளில் பிரதமர் மிஷேல் பார்னியர் உரையாற்றிய போது அங்கிருந்த யூதர்கள் ஆயுதங்கள் ஆயுதங்கள் என கூச்சலிட்டுள்ளனர். இந்த நிலையில் யூதர்களை பாதுகாக்கும் விடயத்தில் பிரான்சில் வசிக்கும் யூதர்கள் நம்பிக்கை கொள்ளலாம் என மிஷேல் பார்னியர் ஒரு உறுதிமொழியை வழங்க வேண்டி வந்தது. தனது உரையின் இன்னொரு கட்டத்தில் ஹமாஸிடம் சிக்கியுள்ள பணைய கைதிகளை விடுவிக்க இமானுவேல் மெக்ரோன் தன்னால் முடிந்த அனைத்து நகர்வுகளையும் செய்வதாக பிரதமர் மிஷேல் பார்னியர் உறுதியளித்த போது பார்வையாளர்கள் மீண்டும் மெக்ரோனுக்கு எதிரான கூக்குரல்களை எழுப்பினர். இந்த நிலையில் இன்று பிரதமர் மிஷேல் பார்னியரின் அரசாங்கம் தனது முதலாவது நம்பிக்கையில்லா தீர்மானத்தை பிரெஞ்சு நாடாளுமன்றத்தில் எதிர்கொள்ள இருந்தாலும் அதிதீவிர வலதுசாரி கட்சியான மரைன் லெபனின் தேசிய பேரணியின் ஆதரவு இல்லாமல் இடதுசாரிகள் முன்வைக்கும் இந்த நம்பிக்கையில்லா பிரேரணை வெற்றியடைவதற்கு வாய்ப்புகள் இல்லை என்பதால் இன்று பிற்பகலில் இடதுசாரிகள் முன்வைக்கும் இந்த நம்பிக்கையில்லா பிரேரணையால் அரசாங்கத்தை கவிழ்க்க முடியாது என்பதும் ஊகிக்கப்படுகிறது. இடதுசாரிகளின் நோவு பாப்புலர் ஃப்ரண்ட் கட்சி தன்னிடமுள்ள 192 நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஆதரவுடன் அரசாங்கத்திற்கு எதிரான முதலாவது நம்பிக்கையில்லா தீர்மானத்தை இன்று பிற்பகலில் முன்வைக்க இருந்தாலும் இந்த பிரேரணை வெற்றி பெறுவதற்கு அதிக வாக்குகள் தேவை என்பதும், குறிப்பாக அதிதீவிர வலதுசாரிகளின் வாக்குகள் தேவை என்பதால் நிச்சயமாக இடதுசாரிகள் முன்வைக்கும் இந்த பிரேரணைக்கு அதிதீவிர வலதுசாரிகள் அதிதீவிர வலதுசாரி முகாம் ஆதரவை வழங்காது என்பதால் மிஷேல் பார்னியரின் அரசாங்கம் தப்பிக்கொள்ளும். தமது தரப்பால் பரிந்துரைக்கப்பட்ட லூயி காட்ஸை பிரதமராக தேர்ந்தெடுப்பதற்கு பதிலாக அரசு தலைவர் மெக்ரன் மிஷேல் பார்னியரை பிரதமராக தெரிவு செய்ததை எதிர்த்துதான் இன்று இடதுசாரிகள் தமது தரப்பில் நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வர இருப்பதும் இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். இவைதான் IBC தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் IBC தமிழுடன் இணைந்திருங்கள்.